இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவே எதிர்பார்த்து பயங்கரமாக வெயிட்டிங்கில் இருக்க ஒரே ஒரு படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சனா ஃபோர் தான். காஞ்சனா ஃபோர் படத்துக்கான அந்த பொருள் செலவாக இருக்கட்டும், படத்தோட பட்ஜெட்டு, அதே மாதிரி படத்தில் நடிக்கிற காஸ்ட் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெறித்தனமான ஒரு ரோலை வந்து கொடுத்துருக்காரு. நம்ம இதுக்கு முன்னாடி காஞ்சனா ஃபோர் படத்தை வந்து யார் யாரெல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் தரமான ஒரு ட்ரீட் வந்து காத்துட்டு இருக்குது. படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்குது. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் எப்போ ரிலீஸ் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டையும் வந்து நம்ம ராகவா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம RaghavaLawrence மாஸ்டரை பொறுத்தளவுக்கு அடுத்தடுத்து நம்ம RaghavaLawrence மாஸ்டருக்கு ஒரு ஆறு படங்கள் வந்து ரெடியாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு கவலையே கிடையாது. அடுத்து ஒரு ஆறு டு ஏழு படங்களை வந்து லைனாக கொடுக்க போகிறாரு. மெயினாக வந்து அந்த லைன் அப்ஸில் வந்து இப்போ காஞ்சனா படத்தை தான் எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா நம்ம RaghavaLawrence மாஸ்டரை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் வந்த எல்லா படங்கள்லையுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு சூப்பரான ஒரு ஹாரர் படம் அப்படின்னா நம்ம Muni ஃப்ரான்ச்சைஸில் வந்து அந்த காஞ்சனா படங்கள் தான். ஏன்னா அந்தளவுக்கு எஃபோர்ட்டை போட்டு பயங்கரமான ஒரு இன்டென்ஸான ஒரு ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே கொடுத்துருக்காரு நம்ம RaghavaLawrence மாஸ்டர். எப்படா இந்த படம் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து இந்த படத்தோட அப்டேட்ஸ் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. காஞ்சனா ஃபோர் படத்துக்கு யார் யார் இப்போ பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.